Mayiladuthurai அருகே குத்தாலத்தில் வேளாண்மை உழவர் நலத்துறை மூலம் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் துவக்க விழாவில் பயிறு வகைகள், காய்கறி வகைகள், விதைகள் மற்றும் பழச்செடிகள் தொகுப்பு திட்டம் முழு மானியத்தில் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் வேளாண்மைத்துறை சார்பில் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டாரம் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை மூலம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஊட்டச்சத்து மேலாண்மை இயக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துவங்கப்பட்டது. மக்கள் நலமும் நல்வாழ்வும் பெற ஊட்டச்சத்து மிக்க உணவினை உட்கொள்வதற்காகவும் உழவர்களின் வருமானத்தை மும்மடங்காக பெருக்கிடும் வகையிலும் விவசாயிகள் பயன்பெறும் வகையிலும் இத்திட்டம் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் செயல்படுத்தப்பட்டது. அந்த வகையில் விழாவானது மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டார வளர்ச்சி அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவில் பயிறு வகைகள், காய்கறி விதைகள் மற்றும் பழச்செடிகள் தொகுப்பு திட்டம் முழு மானியத்தில் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் வேளாண்மை இணை இயக்குநர் சேகர் குத்தாலம் வட்டார விவசாயிகளுக்கு இருபத்தி ஐந்து நபர்களுக்கு முழு மானியத்தில் விதை தொகுப்பு திட்டத்தின் கீழ் மாவட்ட அளவில் துவக்கி வைத்தார். இதில் தோட்டக்கலைத்துறை துணை இயக்குநர் சந்திரகவிதா காய்கறி விதை தொகுப்பு திட்டம் மற்றும் பழச்செடிகள் தொகுப்பு திட்டத்தின் கீழ் முழு மானியத்தில் இருபத்தி ஐந்து நபர்களுக்கு வழங்கினார். இத்திட்டத்தின் முக்கியத்துவத்தையும் பயன்களையும் விதைப்பு முதல் அறுவடை வரை பல்வேறு தொழில்நுட்பங்களையும் வேளாண்மை இணை இயக்குநர் விவசாயிகளுக்கு எடுத்துரைத்தார். இவ்விழாவில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர்.